என் தந்தையின் காத்தவராயன் சுவாமி பாடல் இதோ உங்களுக்காக.
காட்டு மார்க்கத்தை விட்டு அந்த காத்தானும் சின்னவனும் கோர எழுத்து வழியாக குறுக்கே வருகின்றார்கள். அப்படி வருகின்ற போது அந்த கோர எழுத்திலே பலவிதமான பட்சி இனங்கள் ஆகாயத்திலே வட்டமிடுகின்றன. வட்டமிட்ட பட்சிகளை காத்தவராய சாமி எது செய்வார்? அந்த பட்சி பறவைகளை எல்லாம் பிடிக்கணுங்கிறதாக எண்ணி தம்பியை கூப்பிடுகின்றார். ஏ தம்பி, வானத்திலே செங்கண்ணாரை பறக்குது, கோரைக்குள்ள கண்ணி குத்தி கிடக்குது, குத்துனா கண்ணி எங்குச்சோடி போச்சுது, கண்ணி கொண்டோடி வாடா தம்பி சின்ன கண்ணி கொண்டோடி வாடா. வளர்ந்த கண்ணிய வரப்பில் குத்தடா வக்கா கொக்கு போடும் தம்பி சின்ன வக்கா கொக்கு போடும். அந்த செவந்த கண்ணிய சேற்றில் குத்தடா சங்கா நாரை பாடும் தம்பி சின்ன சங்கா நாரை பாடும். கலந்த கண்ணிய கரையில் குத்தடா காணாங்கோழி பாடும் தம்பி சின்ன காணாங்கோழி பாடும். இப்படியாக பலவிதமான பட்சி இனங்களை எல்லாம் வேட்டையாடி விளையாடி கொண்டே பட்சி பறவைகளை அள்ளி ஒரு கோணி பையிலே அள்ளி கொண்டு தாயாரையும் தேடி காத்தவராய சுவாமி வருகின்றார் அல்லவா.